ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். என் ஸ்டைல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது குட்டி வஞ்சிரமா, நான் நினச்ச வஞ்சிரம்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், பெருசாக தான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இது குட்டி வஞ்சிரம்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். எனக்கு தெரியாது, அவர் தான் வாங்கிட்டு வருவார். ஓகே, வறுக்கிறதுக்கு தனியாக தலை வாலெல்லாம் குழம்புல போடுறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் அந்த மாதிரி சொல்கிறேன், சமைக்கிற எண்ணெய். ஓகே, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பொரியட்டோன்னிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவுக்கு, பூண்டு நிறைய போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கும், நல்லா ஸ்மெல்லாக கூட இருக்கும். பூண்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இதுலேயே நம்ம 2 வெங்காயம் எடுத்தோன்னா ஒரு வெங்காயம் பாதி தக்காளி பாதி வெங்காயமும் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி காரக்குழம்பு, இந்த மாதிரி மீன் குழம்புக்கு தாங்க அந்த மாதிரி பண்ணுவேன் நான். ஓகே, அதை அரைச்சி போட்டால் கொஞ்சம் குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும், நிறைய குழம்பாகும்ன்ட்டு. இப்போ வந்துட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே போட்டுக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக, ஏன்னா தக்காளி வதங்கிறதுக்கு. இது வதங்குற கேப்லேயே புளியெல்லாம் ஊற வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ மீன் குழம்பு மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி புளி எடுத்து ஊற வச்சுருங்க. பாருங்கள், நான் ஒரு ஆஃப் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சிடலாம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போது இந்த புளி கரைச்சலை ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுலேயே தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நல்ல டேஸ்ட் கிடைக்கிது குழம்பு. எங்கள் பாட்டி தான் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் வதங்குறப்பவே மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு அப்புறம் வெறும் புளி கரைச்சல் ஊற்றுவேன். அந்த மாதிரி பண்ணப்போ எனக்கு டேஸ்ட்டாகவே இல்லை குழம்பு. பட் ஆனால் ஒரு சில பேருக்கு வரலாம், இல்லைன்னு இல்லை. பட் ஆனால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக வருது குழம்பும். நான் நினச்சேன் எனக்கு மீன் குழம்பே வைக்க வராதுன்னு, அப்புறம் அந்த மாதிரி பண்ணோடனே நல்லா வந்துச்சு. பாருங்கள், இப்போ புளி அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கரைச்சிருக்கோம்ல, வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே அதை ஊற்றிடுது. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு அது ஒரு திக்னஸ், ஒரு ரொம்ப திக்னஸும் இல்லாமல் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் மீன் போடுங்க. மீன் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. Because நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறப்போ தண்ணியும் கொஞ்சம் நிறைய வச்சுருவேன். அப்போது மீனும் தெரியாமல் முன்னாடியே போட்டுருவேன். அது கொதிக்கிறப்போ மீன் வெந்துடும், தண்ணியாக இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய எனக்கு ஃபால்ட் ஆகிருக்கு. இப்போல்லாம் இந்த மாதிரி பண்ணுறப்ப எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் மீன் போட்ட உடனே ஒரு மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சிடும். மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு அது கொஞ்சம் நல்லா திக்னஸ் எண்ணெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி, மலைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தேவையான அளவுக்கு போடுங்க. நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க கொத்தமல்லி லாஸ்ட்டாக போடுறப்ப தான். இப்போ கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு இறக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு சைலண்ட் ஆகிடுங்க. அது அந்த கேப்பில் நம்ம மீனை வறுத்து எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ கொதிச்சிட்டு இப்போ மூடி போட்டுடலாம். கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு நான். இதில் இப்போ ஃபுல்லாக கொத்தமல்லி எல்லாம் போட்டு கொதிச்சிச்சு இல்லையா? இப்போ மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து என் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், மூடி எடுத்த உடனே என்ன ஃப்ளேவர் ஸ்மெல் தெரியுமா? சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா தட்டு எடுத்து ஒயிட் ரைஸ் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கின்னு சுட சுட ஃபிஷ் ஃப்ரை செம்மையாக இருக்குது. உண்மையாகவே நான் இன்றைக்கி இந்த குழம்பு இவ்வளோ நல்லா வச்சேனான்னு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அதனால் சுட சுட இந்த மீன் குழம்போட இந்த ஃபிஷ் ஃப்ரையோட செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரியும் நல்லாவே வரும். ஓகேங்களா? சுட சுட மீன் குழம்பு and fish fry. Thank you for watching.